karthigai deepam serial பிப்ரவரி பன்னெண்டு இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, ரூபா வந்து நாலு ரவுடிகளை கூப்பிட்டு நிற்க வச்சுருக்காங்க. ரவுடிங்க கேட்குறாங்க, மேடம் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு. அதுக்கு ரூபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த ஊரில் ஒட்டியிருக்க தீபாவோட போஸ்டர் எல்லாத்தையுமே டெமாலிஷ் பண்ணணும், ஒரு போஸ்டர் கூட இருக்கவே கூடாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, என்ன மேடம் இது பெரிய வேலை கொடுப்பீங்கன்னு பார்த்தா இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் கொ கொடுக்குறீங்க அப்படின்னு. அதுக்கு ரூபா சொல்கிறாங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியாது, அந்த ரூபா அந்த தீபா நாளைக்கு பாடக்கூடாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த ரவுடிகளும், சரி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே காலையிலக்குள்ள ஒரு போஸ்டருக்குள்ளே இந்த ஊரில் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போஸ்டரையும் பிச்சு உதறி அந்த ரவுடிங்கெல்லாம் தூக்கி போடுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, ராஜா அந்த பக்கமாக வராரு. அப்போ ரவுடிங்க தீபாவோட போஸ்டரை பிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகி ஓடி போய், டேய் யாரா நீங்கள், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, ஏய் நீ யாரா ஃபஸ்ட்டு, இங்கே வேலை என்னமோ அந்த பார்க்க விடு அப்படின்னு சொல்ல. அப்போ ராஜா சொல்கிறாரு, இந்த போஸ்டர் ஓட்டினதே நாங்கள் தான், எதுக்குடா அதை கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சண்டைக்கு போகிறாரு. அப்போ அந்த ரவுடிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாலு ரவுடிங்களும் சேர்ந்து ராஜாவை அடி அடின்னு அடித்து மிதிச்சிடுறாங்க. அப்போ ராஜா அழுதுகிட்டே எங்கிட்ட வந்துட்டு நேராக கார்த்திக்கு கால் பண்ணி, மாப்பிள்ள யாருன்னு தெரியல மாப்பிள்ள, நம்ம ஒட்டியிருக்க போஸ்டராக பார்த்து கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தி ஷாக் ஆகி அப்படியே வேக வேகமாக அங்கே வராரு. வந்துட்டு நேராக ரவுடிங்க கிட்ட, ஏய் யாரா நீங்கள், எதுக்கு இப்போ தீபாவோட போஸ்டரை கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க, அப்படி தாண்டா கிழிப்போம், என்னடா பண்ணுவ அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அபிராமியோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அப்போ அவங்க, என்ன இது, இது கார்த்தி தானே, என்ன ரவுடிங்க கூட எல்லாம் சகவாசம் வச்சுக்கிட்டு நிற்கிறான், நான் இப்போவே அபிராமிக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு அபிராமிக்கு கால் பண்ணுறாங்க. அபிராமி கேட்குறாங்க, ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு கால் பண்ணியிருக்க, சொல்லு எப்படி இருக்க அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆலாம் நல்லா தான் இருக்கேன், ஆனால் உன் பிள்ளை செல்ல பிள்ளை ஒன்று இருக்குல்ல, கடைக்குட்டி பிள்ளை, இப்போ ரோட்டில் நின்று ரவுடிங்க கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற, கண்டிப்பாக அது கார்த்தியாக இருக்காது, நீ வேறு யாரையோ பார்த்துட்டு சொல்கிற அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வேணால் வீடியோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சண்டை போடுறத அப்படியே வீடியோ எடுத்து அபிராமிக்கு அனுப்பிடுறாங்க. அபிராமி அந்த வீடியோ பார்த்ததோட செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ கார்த்தியா இது, கார்த்தி இப்படி பண்ணவே மாட்டானே அப்படின்ட்டு அங்கே உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் காமிச்சிட்டு, இவனுக்கு இதெல்லாம் தேவையா, யார் பாட்டு பாடினா இவனுக்கு என்ன, இந்த தீபாவால் என் புள்ள ரவுடியாகவே மாறிட்டான் அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி அந்த ரவுடிகளை அடித்து விரட்டிடுறாங்க. நேராக வந்து அந்த போஸ்டர் ஒட்டுறவங்க கிட்ட கால் பண்ணி, கொஞ்சம் போஸ்டர் மட்டும் ஒட்டி கொடுத்துட்டு போங்களேன் அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் ஆட்கள் இல்லை, எல்லாம் அங்கங்கேயும் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. அப்போ கார்த்தி நேராக அவருடைய கம்பெனி ஸ்டாஃப்ஸுக்கு கால் பண்ணி வந்து போஸ்டர் ஒட்ட சொல்கிறாங்க. அவங்களும் சாருக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கும் பிரச்சனை மாதிரி தான் அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு போஸ்டர் ஒட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ராஜாவுக்கு நேராக ஒரு இடத்துலேருந்து கால் வருது. இது மாதிரி தீபா பாட்டு பாட போகிறாங்களா அந்த இடத்துலேருந்து.
நம்ம கார்த்தியும் ராஜாவும் சேர்ந்து அங்கே போகிறாங்க. அங்கே அவர் என்ன பண்ணுறாருன்னா கார்த்திக் கொடுத்த அட்வான்ஸ் தொகையை எடுத்து கார்த்திக் கையில் கொடுத்துட்டு, இங்கே பாருங்கள் உங்களுடைய ஃபங்க்ஷன் இங்கே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக்கு தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க இந்த எபிசோடை.